இது Simply Divine series powered by Giri. நவராத்திரி 7ஆம் நாள் செப்டம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாம வீட்டில் என்ன செய்யலாம்? இந்த நாள் முதல் சரஸ்வதி தேவிக்கான வழிபாடுகள் தொடங்கும். கல்வி கலைகளை அருளும் அம்பாளை வெள்ளை தாமரை, தாழம்பூ, தும்பைப்பூ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். சுண்டல், எலுமிச்சை பழ சாதம், கற்கண்டு சாதம் நெய்வேத்தியத்திற்கு ரொம்ப விசேஷம். நவராத்திரி 7ஆம் நாள் வீட்டில் என்ன மாதிரியான கோலங்கள் போடலாம்? வெள்ளை நிற மலர்களை அதிகமா உபயோகப்படுத்தி பூக்கோலங்களை போட்டுக்கோங்க. வட இந்தியால 7ஆம் நாள்ல அம்பாள் எப்படி வணங்கப்படுறாங்க தெரியுமா? இருளை போக்கி தீமையை அழிக்கும் காலராத்திரி சுரூபத்துல வணங்கப்படுறாங்க. ஆன்மீக எழுச்சியை கொடுக்கிறவங்க. காலராத்திரிக்கு வட இந்தியால கீர் என்ற பாயசமும் வெல்லத்தையும் நெய்வேத்தியமாக கொடுப்பாங்க. நவராத்திரி 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஹாலிடே தான். அதனால பொறுமையாக காலையில லலிதா சகஸ்ரநாமத்தை ஃபோக்கஸ்டோட பாராயணம் பண்ணுங்க. 7ஆம் நாள் மாலையில நம்ம பாட வேண்டிய ராகம் ரொம்ப அழகான ராகம் பிலஹரி. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நிறைய பேர் கொலு பார்க்க வருவாங்க. அதனால முன்கூட்டியே பிராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமா கொலு முன்னாடி பாடுங்க. அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.